ஸ்வேதா,
வா அர்ஜுன்.
அத்தை இந்த பாலை உனக்கு கொடுக்க சொன்னாங்க.
அத அங்க வச்சிரு அர்ஜுன்.
ம் ம்.
அது இருக்கட்டும் அர்ஜுன், இன்னைக்கு சாப்பிட்ட பிரியாணி சூப்பரா இருந்தது.
<laughs>
உண்மைய சொல்லு, நீ செஞ்சியா இல்ல கடையில வாங்கிட்டு வந்தியா?
என்ன ஸ்வேதா இப்படி கேட்டுட்ட? நம்பலனா அத்தைகிட்ட கூட கேட்டுப்பாரு. அத்தை தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ம்ஹும்.
நான் தான் செஞ்சேன். நான் நல்லா சமைப்பேன் ஸ்வேதா. <laughs>
பேசாம நீ அப்ராட்லாம் போகாத, இங்கே ஒரு ஹோட்டல் வச்சிரு.
<laughs>
நல்லா கை நிறைய சம்பாதிக்கலாம். நானும் அடிக்கடி பிரியாணி சாப்பிடலாம்.
<laughs> Thanks Shweta.
<laughs>
மறக்காம இந்த பாலை குடிச்சிரு, சரியா? ம், ஓகே, நாங்க வச்சுட்டு போறேன்.
ம், ஓகே. ம் ம். எங்கம்மா போனீங்க?
இன்னைக்கு சதுர்த்திடி, பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு உன் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன்.
ஆல்ரெடி ரொம்ப டயர்டா இருக்கு. டைம் வேற ஆயிடுச்சு. காலையில கொஞ்சம் சீக்கிரம் எழுப்பியிருக்கலாம்லம்மா.
நான் காலையில உன் ரூமுக்கு வந்தேன்டி, நீ அசந்து தூங்கிட்டு இருந்த. சரி எழுப்ப வேணாமேன்னு தான் வந்துட்டேன். சரி இவ்ளோ டயர்டா இருக்க, வா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
ஐயோ, ஹாஸ்பிட்டல்லாம் வேணாம்மா, ஆஃபீஸ் போயே ஆகணும் இன்னைக்கு.
என்ன ஆபீஸ்க்கா? இவ்ளோ டயர்டோட போய் எப்படி அங்க வேலை செய்வ?
ஐயோ அம்மா, இன்னைக்கு ஒரு முக்கியமான போர்ட் மீட்டிங் இருக்குமா. கேப் வேற வெயிட் பண்ணுது. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நான் கண்டிப்பா போயே ஆகணும். பாய்.
சரி பாத்து போ.
ம்
சொன்னா கேட்கவே மாட்டா. பாத்து பத்திரமா போடி.
ம்.
ஏன் அர்ஜுன், நீ கண்டிப்பா அப்ராடு போயே ஆகணுமா?
ம், என்ன அத்தை திடீர்னு இப்படி கேட்குறீங்க?
இல்ல, உன் அப்பா அம்மாவுக்கும் வயசாயிடுச்சு, வீட்டுக்கும் நீ ஒரே புள்ள. திடீர்னு ஏதாவது ஒன்னு ஆயிடுச்சுன்னா அங்கிருந்து நீ உடனே வர முடியாதுல்ல, அதான் கேட்டேன்.
நீங்க சொல்றது கரெக்டு தான் அத்தை. எனக்கும் அப்ராடு போறதுக்கெல்லாம் பெரிய விருப்பம்லாம் ஒன்றும் இல்லை. ஊரில் ஒரு 4 சென்ட் நிலம் இருக்கு. அதை விற்றா ஒரு 15லேருந்து 20 லட்சம் வரைக்கும் தேரும். அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணலான்னு அப்பா கிட்ட கேட்டேன். அப்பா அதை புரிஞ்சுக்காம தாத்தா இடம் அது இதுன்னு சென்டிமெண்ட்டாக பேசுகிறார் அத்தை.
அதான் அத்தை, அப்ராடு போய் நல்லா காசு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
ம்.
ம்.
அப்போ இவன் கையில காசு இருந்தா இங்கேயே இருப்பான்ல? அப்போ பணம் இருந்தா நீ இங்கேயே இருப்பல்ல?
ம். ம்.
அர்ஜுன், என்னங்க மாத்திரை கவர் கிடக்குது?
ம். எங்க? ம். அத்தை,
ம்.
அது ஒன்றும் இல்லை அத்தை, உங்களுக்காக வாங்கின தலைவலி மாத்திரை தான்.
எனக்கு ஒண்ணு தானடா கொடுத்த, அத்தனை மாத்திரை பிரிச்சிருக்கு.
அது நான் தான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லாம மறைச்சிட்டேன் அத்தை.
என்னது? நீ என்னடா மறைச்ச?
அது எனக்கும் 4-5 நாளா ரொம்ப தலைவலி அத்தை. எனக்காக வாங்கின மாத்திரை தான் இது.
இதை என்கிட்ட மறைக்கிறதுக்கு என்னடா இருக்கு? என்ன புள்ளையோ போ.
கொஞ்ச நேரத்தில் உயிரே போயிடுச்சுப்பா. அப்பா.
என்னடி இன்னைக்கு இவ்ளோ லேட் ஆயிடுச்சு? உடம்பு எப்படி இருக்கு?
அப்படியே டயர்டாதாம்மா இருக்கு. ம். ம். ம்.
ஹாய் ஸ்வேதா,
ம்.
இப்பதான் வந்தியா?
ஆமா.
ம்.
ம்ஹ்ம்.
என்னாச்சு அத்தை?
அவ காலையில இருந்தே சோர்வா தாண்டா இருக்கா.
ஐயோ ஸ்வேதா, வா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம்.
ம். ம். ஐயையோ! ஒரு ப்ராப்ளமும் இல்ல. நான் போய் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும். நான் போய் தூங்குறேன்.
சரி, சாப்பிட்டுட்டு போய் தூங்கு போ.
ம். அம்மா, சொன்னா புரிஞ்சுக்கோமா. அதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
ஸ்வேதா, நீ ஆல்ரெடி டயர்டா இருக்க. சாப்பிடாம போய் படுத்தா உடம்புக்கு ஏதாவது ஆயிடாதா?
அர்ஜுன், நீயுமா? எனக்கு எதுவும் வேண்டான்னு சொல்றேன்ல, விடுங்க என்ன.
என்ன அத்தை இது?
அவ அப்படிதான்டா. சரி, நீ போய் தூங்கு போ.
ம், சரி அத்தை. அத்தை, நான் வேணா ஸ்வேதாக்கு பால் எடுத்துட்டு போய் கொடுக்கவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டா. அவ அவங்க அப்பா மாதிரி பிடிவாதக்காரி. நீ கொடுத்தா கூட அவ வாங்க மாட்டா. நீ வேணா அதை சூடு பண்ணி குடிச்சிட்டு தூங்கு போ.
ம்.
என்ன புள்ளையோ.
ம். ச்சே, இன்னைக்கு டேப்லெட் போட முடியாது போல இருக்கே. சரி, இன்னைக்கு விட்டுறலாம். அவள் வேற ஆல்ரெடி டயர்டாக இருக்கா. நாளைக்கு பார்த்துக்கலாம். <laughs> சொல்லு மச்சி.
டேய் என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க?
சும்மா வெளியில் உக்காந்துருக்க மச்சான், ஒரே வெறுப்பாக இருக்கு.
ஏன்டா ட்ரைனிங் போகலையா? இன்னைக்கு லீவா?
ஆமாம் மச்சான், இன்னைக்கு லீவு தான்.
ஓ அப்படியா?
ஆ.
டேய் லீவு தானே, பேசாம இங்கே வந்துட்டு போகலாம்ல?
அது இல்லை மச்சான்.
புரியுதுடா, லட்டு மாதிரி ஒரு அத்தை பொண்ணு இருந்தா யாரும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க தான்.
<laughs>
சரி, ரொம்ப நாள் ஆச்சே, ஏதாவது ரியாக்ஷன் தெரியுதாடா?
அப்படிலாம் இல்லை மச்சான்.
ஓ அப்படியா? சரி, அடுத்த வாரம் ட்ரைனிங்க்கு எங்கேயோ கோயம்புத்தூர் போகணும்னு சொன்னியே, எப்படா போகிற? கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
ஆமாம் மச்சான், அது 2 டேஸில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கடா.
கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம் தான் மச்சான். எப்படியும் 2 டேஸில் இங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரிடா மச்சான். சரி கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, பார்த்து கொஞ்சம் பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரி, நான் பார்த்துக்கிறேன் மச்சான். ரூம்லையா இருக்க?
ஆமாண்டா, ரூமில் தான் இருக்கேன்.
சரி ஓகே.
வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கேன்டா.
சரி மச்சான்.
சரி, கோயம்புத்தூர் போனால் எங்கடா தங்குவ?
கோயம்புத்தூர் போனால் அவங்க ரூம் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா?
அது எப்படின்னு பார்க்கணும் மச்சான்.
சரிடா, அத்தை பொண்ணை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கண்ணே.
<laughs> டேய்.
நல்லா உழைப்பாளி ஆகிட்ட, நல்லா பாதாம் பிஸ்தாலாம் சாப்பிட்ற.
ஆ சரி, நான் பார்த்துக்கிறேன். நீ ஜாக்கிரதையா இரு, சரியா?
நான் ஜாக்கிரதையாக இருக்கிறது இருக்கட்டும், நீ ஜாக்கிரதையாக இரு சரியா?
ம் சரி மச்சான். ஆ <laughs> சரி மச்சான், பாய்.
பாய்டா.
ஆ பாய் மச்சி. <laughs> ஆ. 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 ஸ்வேதா, ஆ இதோ வந்துட்டேன்.
ஹலோ.
என்ன மச்சான் ஃபோனே பண்ணுறதில்ல?
டேய் நக்கல, நீ தான் பிஸி ஆகிட்ட, ஃபோனே பண்ணுறதில்ல.
<laughs> எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் தான்.
சரி, ஏதாவது ரியாக்ஷன் வந்ததாடா? எப்படா கல்யாணம்?
இல்லை மச்சான், அதை யோசிச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்கு. ஒரு வேளை மாட்டிக்கிட்டா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னே தெரியலடா.
மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவாங்க? திட்டுவாங்க, அடிப்பாங்க, அசிங்கப்படுத்துவாங்க.
ஆ?
உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி மானத்தையே வாங்குவாங்க. இதெல்லாம் தாண்டி தாண்டா போய் ஆகணும். தைரியமாக இறங்கிட்டல்ல, இதையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணு.
டேய் என்னடா சொல்கிற?
ஏன்டா இப்படி பயமுறுத்துற?
டேய் அவசரப்படாதடா, நான் சொல்கிறத முழுசாக கேளு. என்ன நடந்தாலும் முடிவு உனக்கு சாதகமாக தான்டா இருக்கும். கடைசியாக என்ன நடக்கும் தெரியுமா?
என்னடா நடக்கும்?
ஆ, ஊரை கூட்டி உனக்கும் ஸ்வேதாவுக்கும் கல்யாணம் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த பெருசுங்கெல்லாம் கொஞ்ச நாள் மூஞ்ச தூக்கி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் உனக்கும் ஸ்வேதாவுக்கும் ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வச்சுக்க, எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக உன் பக்கம் வந்துடுவாங்கடா. புரியுதா? பயப்படாம இரு.
ம்ஹும்.